S I R அப்படின்னாவே ஆங்கிலேயர்கள் வந்து நாட்டு ஆலையில் மக்களை அடிமையாக வச்சுருந்து இந்த அடிமைகள் வாயால் அவனை சார்னு கூப்பிடணுங்கிறதுக்காக ஸ்லேவ் ஐ ரிமைன், அதான் உண்மையான பொருள். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஐயா நான் எப்போவுமே உங்களுக்கு அடிமை அப்படின்னு வணக்கம் போடுறதுக்கு அதே அந்த எஸ்ஐஆரை அவங்களுக்கு அடிமையாக இருந்த ஒரு கும்பல், பாசிச கும்பல், இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த நாட்டை சூறையாடி வருது. பீகார், மகாராஷ்டிரா, ஹரியானா, அது தொடர்ந்து இப்போ தமிழ்நாடு பலிகடாக இருக்குது. அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெவிஷனா, ஸ்பெஷல் அதுலேயே ஒரு இன்டென்ஷன் இருக்குது பாருங்கள், வாயிலேயே நுழையில. இப்போ என்ன காமெடின்னா, போன வாரமே அந்த என்னைக்கு இவங்க கொடுத்தாங்களோ, ஃபாரம் கொடுக்க போனாங்களோ, அப்போவே மக்கள் தொடர்பாளரை சொன்னேன் இதை ஏற்பாடு பண்ண சொல்லி. அப்புறம் சரி இது என்னதான் நடக்குது தெரியட்டும், ஃபார்ம் கிடைக்கட்டும்னு காத்திருந்தேன். இதை நான் என் வக்கீல் கிரிமினல் லாயர் கிங்ஸ்டன் ஜெரால்டு, அப்புறம் நெக்சன் வில்லியம்ஸ், முரளி குமரன், எல்லா லாயர்ட்டையும் என் அசிஸ்டன்ட் கொண்டு போய் கொடுத்துட்டு இதை ஃபுல்லப் பண்ணணும், நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு. நீ ரெண்டு மட்டை போட்டுட்டு வேண்டா வா, நான் ஜாமீன் வாங்கி கொடுக்குறேன், சரியா? இதை ஃபாரத்தையெல்லாம் எங்களை ஃபுல்லப் பண்ண சொல்லாத, எங்களால் அது முடியாது, நாங்கள் படித்த படிப்புக்கு அது முடியல அப்படின்னு சீரியஸாகவே சொல்கிறேன். மிகப்பெரிய காமெடி. இந்த ஃபாரத்தை ஒழுங்காக ஃபுல்லப் பண்ணி ஒரு சாதாரண குடிமகன் இது எதுக்கு இந்த S I R திடீர்னு திட்டமிட்டு அடிமையாக்கி மக்கள், அதாவது தங்கத்தட்டில் வச்சு ஓட்டு போட போகிறவனை தாளாட்டி அப்படி பாராட்டி ஒரு ஒரு வாக்காளர்னு ஒரு மரியாதை இருந்துச்சு. நீ என்னடா என்னடா வாக்காளர் தேவையில்லைன்னு இதை அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி தொடர்ந்து பதினஞ்சு வருஷமா எப்போ பாஜக வந்ததோ அப்போ இருந்து எல்லாம் மக்கள் தெரியும், நீங்கள் மக்களோட பிரதிநிதிகளாக தான் இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திண்டுக்கல்ல நான் நிற்கிறேன், பயங்கர அவர்ஷன். Delhi யில் அவ்வளோதான், இன்னைக்கு காலி, அவர் வரவே முடியாதுங்கிறாங்க. ஆனால் நடந்தது என்ன? அவர் தான் ராஜா. புலாமாலை குண்டு வெடிக்க வச்சு மக்களை பலி கொடுத்து, ரத்த பலி கொடுத்து, நான் சோழர்களவே கொடுத்து மறுபடியும் ஆட்சியில் உட்காந்தாங்க. இப்போவும் அதே மாதிரி பகல்காம். அதுக்கப்புறம் நான் அப்போ நடக்குது குடும்பம் முன்னாடியே இந்த தடவை இதுக்காக காஷ்மீர் போகணுன்னு டிக்கெட் போட்டிருந்தோம். இருபத்தெட்டு மே அங்கே போகிறோம் குடும்பத்தோடு. அங்கே போய் பார்த்தா அப்பட்டமாக இது எந்த வெளிநாட்டு சரி இல்லை, உள்நாட்டு அந்த மே மாதம்தான் இந்த அப்பாவி மக்கள் காஷ்மீர் ஏழை பாளைய அந்த ஒரு மாதத்தை சம்பாதிக்கிறத வச்சு தான் வருஷம் ஃபுல்லாக அந்த குதிரை கொண்டு போகிறது வர்றது, இந்த விற்கிறது, அந்த மாதிரி வேலைகள் செஞ்சு உதவுற வேலை எல்லாத்தையும் மண்ணள்ளி போட்டு அவங்க மேலே பழியை போட்டு இப்போவும் பாருங்கள், நூற்றுக்கணக்கான வீடுகள் இடிக்கப்படுது. இப்படியே தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கூட்டத்தின் நோக்கம் S I R ஒழிக்கப்படணும். இது வேணாம், தூக்கி போடு. இந்த இது என்ன, இது என்ன பேங்க் பாஸ்புக்கு வச்சுருக்கேன், இதெல்லாம் எதுக்கு இருக்குது? பேங்க் பாஸ்புக்கு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இருக்குது. இது என்னோடய பாஸ்போர்ட்டு. நான் நாற்பது வருஷமாக மக்களுக்கு தெரிஞ்சவனாக இருக்கேன். பாஸ்போர்ட் ஆவணம் இருக்குது. இதுதான் ஆதார், இந்தியனின் அடையாளம்னு கண்ணு கருவேலியெல்லாம் எடுத்தீங்க. எடுத்தாங்களா இல்லையா? ஆதார் இது, இதை தூக்கி குப்பையில் போட்டாங்க. எதுக்கு இந்த ஆதார்? எல்லாம் கைரேகை எடுத்தாங்க, எல்லாம் எடுத்தாங்க. அப்புறம் இந்த இது பாருங்கள், என்ன கார்டுப்பா இது? பான் கார்டு. எல்லாம் தெரிஞ்சு பணம் கட்டுறோம், ஜிஎஸ்டி கட்டுறோம், எல்லாத்துக்கும் இந்த கார்டு தான். அப்புறம் இந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்டு, இது எல்லாம் இருக்கத்தானே செய்யுது. இப்போ எதுக்கு திடீர்னு கொண்டாந்து சூறையாடி எப்படி இந்த நீட்டு தேர்வுக்கு டுட்டோரியல் எல்லாம் ஆரம்பித்தாங்க தெரியுமா? ஆரம்பித்து போய்கிட்டு இருக்கு தெரியுமா? அந்த மாதிரி இந்த S I R form fill up பண்ணுறதுக்கு நிறைய டுட்டோரியல் இப்போ திறந்துட்டாங்க. சார் நாங்கள் பண்ணி தரோம் வாங்க சார்னு. ஆனால் ஓட்டு கடைசியில் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் பொறுப்பு இல்லைங்கிறோம். இதுக்கு எல்லாம் மூல காரணம் இந்த இவிஎம். இதை ஒழிச்சு கட்டு. இவிஎம்மில் இந்த வர்ற தேர்தல் நடக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் நடக்கிற தேர்தலே பேலட் பேப்பரில் பண்ணுங்க. இன்னொன்று, இந்த எஸ்ஐஆரை தூக்கி போட்டுட்டு ஒழுங்கு மரியாதையாக இப்போ பாருங்கள், ஆறரை கோடி ஆறரை கோடி ஆறு கோடி முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள். அவங்களுக்கு ரெண்டு ஃபார்ம் ரெண்டு பேப்பர் அடிக்கிறாங்கன்னா பதிமூணு பதினஞ்சு கோடி பேப்பர் அடிக்கிறாங்க. இதை நீங்கள் பேலட் பேப்பரில் பண்ணுறதுக்கு சாதாரணமாக ஒருத்த பேப்பர் போதும், நாலு நாள் அவகாசம் போதும், அந்த சின்னங்களை வச்சு அடிக்கலாம். அந்த ஏன் இதை செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று திரடணும். மம்தா பானர்ஜி எப்படி அங்கே உள்ளே வந்தால் அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொன்னாங்களோ அந்த மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் இதை நிப்பாட்டு, இதை நடத்த விட மாட்டேன், இல்லாட்டி தேர்தல் நடக்காது, தேர்தல் நடந்ததுக்கப்புறம் இந்த எஸ்ஐஆரை ஏதோ ஒரு ஆறை நீங்கள் நடத்துங்கன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு உத்தரவு போடணும், மத்திய அரசை கேட்டுக்கணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.